Welcome to K K Kitchen. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வாங்க நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து பருத்தி செடி. பருத்தி செடியிலே வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. அதுலேயும் இது வந்து ரொம்ப முக்கியமான வெரைட்டி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதை பற்றி தான் இன்றைக்கி ஃபுல் வீடியோஸ் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது பருத்திலே வந்து நம்மளுக்கு இப்போ தெரியும், பருத்தி செடினா பருத்தி செடி காய் வைக்கும், பருத்தி எடுப்பாங்க, துணிகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு மட்டும் தான் தெரியும். ஆனால் அதுலேயே இன்னொரு வெரைட்டி இருக்குது. அது வந்து வீரிய விதை பருத்தி அப்படின்னு சொல்லியிருக்கோம். மேக்ஸிமம் சேலம் சைடில் நிறைய போடுறாங்க இந்த பருத்தி. ஸோ இந்த பருத்தியில் வந்து ஆண் பருத்தி பெண் பருத்தின்னு தனியாக பிரித்து வைப்பாங்க. அதுதான் இதோட ஸ்பெஷலே. ஸோ அதை வச்சு ஒரு காயை உருவாக்கணும், அதுதான். இப்போ இந்த பருத்தியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதில் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, நம்ம பில்லோ வீட்டில் வந்து பில்லோ எடுத்தாலும் சரி, பெட் எடுத்தாலும் சரி, அதுக்கு வந்து நம்ம காஸ்ட்லியே எடுக்கிற அந்த பெட்டெல்லாம் வந்து நம்ம அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா குதிக்கலாம், நல்லாயிருக்கும். அது போல் இது யூஸ் பண்ணுறதுக்கான பருத்தி தான் இந்த பருத்தி. ஸோ நம்ம லோ ப்ரைஸில் நம்ம எடுக்கிற பருத்தி வந்து ஜென்ரலாக வந்து தனியாக இருக்கும். அந்த பருத்தி வந்து நம்ம பாருங்கள் கொஞ்சம் விதெல்லாம் வச்சு கொஞ்சம் முடிச்சு முடிச்சு அந்த மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஸோ அதில் நம்ம பார்க்குறது டாப் ஒன்ல இருக்கிற நம்ம வெரைட்டி பருத்தி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் பாருங்கள், ஆண் பருத்தி பெண் பருத்தி. இது வந்து ஆண் பருத்தியோட பூவு. இதோட மகரந்த தூள் வந்து ஒன்று ஒயிட்டாகவும் எல்லோவும் இருக்கும். இது பாருங்க எல்லோ கலர்ல இருக்கு. ஓகேங்களா? இது வந்து ஆண் பருத்தி. ஸோ இது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம உடச்சி எடுத்துக்கணும் எல்லாத்தையும். இது போல் பூவு எல்லாத்தையும் உடச்சி எடுத்துட்டு நம்ம இதை வந்து கட் பண்ணி இந்த மகரந்த தூள் மட்டும் தனியாக எடுத்துக்கணும். இந்த மகரந்தம் மட்டும் தனியாக வந்து சிசர் வச்சு கட் பண்ணி இது போ இது மட்டும் தனியாக அப்படி எடுத்துக்கணும். சிசர் வச்சு கட் பண்ணணும். நான் உங்களுக்கு கையிலே கட் பண்ணி காமிக்கிறேன். இது போல், அதாவது இது போல் நம்ம எடுத்து இதை வந்து வெயிலில் கொஞ்ச நேரம் உலர்த்த வச்சு இது தளி சலிச்சு மகரந்த தூள் வரும். இதில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து பெண் செடியோட பூவு. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு மொதல் நாள் ஈவினிங்கே இதெல்லாம் வந்து இது இப்படி எடுத்துருவாங்க. இதை எடுத்துட்டு இதை வந்து உரிக்கணும். இதில் வந்து காயம் படாமல் இப்படி உரிக்கணும்.
இப்படி உரிச்சிட்டு இதில் வந்து ஒரு ரெட் கலர் பேப்பர் வந்து மாட்டி விட்டுருவாங்க. இப்படி உரிச்சிட்டு இது போல் ரெட் கலர் பேப்பரை மாட்டி விடுவோம். எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு இது போல் செடியில் வந்து ஒரு ஆறு பூ ஏழு பூ இருக்கும். இது போல் உரிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா காலையில் வந்து தேட முடியாது. அடையாளத்துக்காக இந்த மாதிரி ரெட் கலர். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆண் மகரந்த தூள் வந்து சலிச்சு எடுத்துக்கிட்டு வந்து இந்த இதில் பேப்பரை கழட்டிட்டு நம்ம இதில் தடவி விடணும். இப்போ இது பாருங்க, இது வந்து ஆண் மகரந்த தூள். இது மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்க. இது வந்து பெண். இது இப்போ நம்ம உரிச்சது பாருங்க, ஒயிட் கலரில் இருக்குது பாருங்க, ஒயிட் கலரில் இருக்குது. ஸோ இதுதான் ஆண் பெண்ணுன்னு தனியாக பிரித்து எடுத்துருவாங்க. இது எடுத்து இப்படி தான் ஃபஸ்ட்டு ஒரு மொக்கு மொட்டுல இருந்து க உரித்து எடுத்து ஒவ்வொரு காயுமே செடியில் இருக்கிற ஒவ்வொரு பருத்தி காய்க்குமே இது போல் ஒவ்வொரு ஆணோட மகரந்த தூள் வந்து தடவிடும். பண்ணணும் அப்படின்னா இது வந்து மறுநாள் காலையில் இந்த பேப்பரை எடுத்துட்டு இந்த மகரந்த தூளெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த பெண் செடி மேலே, இந்த பெண் பூ மகரந்த தூள் மேலே இந்த மகரந்த தூள் தடவி விட்டுறணும். இப்போ இது தடவி விட்டுட்டா இது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு இருபது நாளில் காய் பெருசாகி இது போல் காய் வந்துடும். இந்த செடியில் இருக்கிற ஒவ்வொரு காயுமே வந்து அது போல் உரிச்சி டெய்லியும் ஃபுல் டே வேலை இருக்கும். இது போல தான் விவசாயிகள் இந்த பருத்தியை நமக்கு தராங்க. நாம்பளும் நல்ல காஸ்ட்லியான பெட்டு, பில்லோ, dress எல்லாம் நம்ம எடுக்கிறோம். இப்போ இந்த செடியில வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கணும் டெய்லியுமே வேலை. இப்போ பாருங்க, இதுல காய் இருக்குங்களா? இந்த இடத்துல காய் இருக்கணும். இந்த காய் வந்து கொட்டிருச்சு, ஸ்ட்ரென்த் இல்லாமல் கொட்டிருச்சு, இதுவும் நடக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணணும், இப்போ காய் இருக்குன்னா இதில் அதை கட் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா இதில் பாருங்க, தனியாக இது போல் துளுத்து வந்து செடியில் வந்து காய் வைக்கும், பூ மொட்டு வைக்கும். மொட்டு வச்சதுன்னா அதை நம்ம உரிச்சு போடுவோம். ஸோ அதில் ரெண்டு காய் வந்து ஸ்ட்ராங்கு தாங்காது. அதுக்காக இது போல் ஒன்று மட்டும் இருந்தால் போதும், ஒரு காய் மட்டும் இருந்தால். இப்போ அந்த காய் இல்லாத இடத்துல இது போல் அந்த வந்து மொட்டு இருந்தது அப்படின்னா விட்டுட்டு நம்ம விட்டோம்னா இந்த இடத்துல அந்த காய் போட்டுக்கலாம். இந்த செடி வந்து பாருங்க, இப்போ எவ்வளோ ஹைட்டில் வளர்ந்துருக்கு அப்படின்னு. இது மொத்தம் ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோனா ஆறு மாதங்க தொடர்ந்து இந்த த்ரீ மந்த்து வந்து இந்த ஒவ்வொரு காயாக இவங்க நிறுத்துவாங்க விவசாயத்தில். இப்படி தான் இந்த பருத்தியில் வந்து நமக்கு கிடைக்குது. இது வந்து வீரிய பருத்தி விதைன்னு சொல்லுவாங்க, வீரிய விதை அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மட்டும்தான் ஆண் பெண் தனித்தனியாக பிரித்து அந்த மகரந்தத்தில் உருவாக்கி இந்த காய் கொண்டு வரணும். அதுவும் இந்த காயில வந்து நம்ம மகரந்தம் தடவாம ஒரு நம்ம வந்து அந்த எதுவுமே இல்லாமல் அதுவாக பூ வச்சு அதுவாக வந்து காய் வைக்குது அப்படின்னா அது வந்து இலக்காயின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்படி நம்ம க்ளீன் பண்ணி மகரந்தம் தடவி வர காய் தான் வந்து ஒரிஜினல் காய். அந்த விதையை முளைக்க வச்சு தான் ஈல்டு கொடுப்பாங்க விவசாயிக்கு. அதுக்கப்புறம் தான் இதுக்கான ரேட்டே வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு வருஷம் ஆகிடும் நம்ம இந்த விவசாய பருத்தி எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, பருத்தி வந்து வெடிச்சிருக்கு. இங்கே பாருங்க, பருத்தி வந்து வெடிச்சிருக்கு. இப்போ வந்து எல்லாம் போட்டு முடிச்சுட்டு கட் பண்ணியாச்சு எல்லாமே. இப்போ பருத்தி இது போல் வெடிச்சிருக்கு. இப்போ இந்த பருத்தி வந்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துக்கணும் வயலில் வந்து. இந்த பருத்தியும் வந்து சொத்து, மஞ்சள், கருப்பு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பியூர் ஒயிட்டாக வந்து இதை தேர்ந்தெடுக்கணும். பருத்தி பார்க்க எல்லாமே உங்களுக்கு ஒயிட்டாக தான் தெரியுது. இவங்க அந்த பருத்தி எடுத்ததுக்கு அப்புறமும் இங்கே பாருங்க, இந்த மாதிரி மஞ்சள் இருக்கு பாருங்க. இந்த இது கூட இல்லாமல் எடுக்கணும். அந்த மாதிரி அவங்க தனியாக இதை எடுக்கணும். இந்த மாதிரி அழுக்கு இருக்கக்கூடாது, அவ்வளோ க்ளீன் பண்ணி எடுக்கணும். இந்த பருத்தி வந்து அவ்வளோ வேலை. ஆனால் வந்து விவசாயிகள் இதை போட்டாங்க அப்படின்னா, தண்ணி இருந்து நல்லா போட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல அமௌண்ட் வந்து நல்லா கிடைக்கும். ஆனால் அவ்வளோவும் கஷ்டங்க. ஆறு மாதமும் ஃபுல்லாக கஷ்டப்பட்டாதான் இந்த பருத்தி நமக்கு இப்படி கிடைக்கும். வந்து இதுவும் வந்து அப்பப்போ மருந்தடிப்பாங்க, மருந்தடிச்சு தான் சரி பண்ணுவாங்க. இதுலேயும் வந்து இப்போ இந்த இப்போ இந்த பஞ்சில் வந்து இப்போ பாதி பஞ்சு கருப்பாக இருக்குன்னா அது வேஸ்ட், அவ்வளோதான். அதை யூஸ் பண்ணிக்க முடியாது. ஏன்னா எடுக்கிறவங்க வந்து ஒயிட்டு மட்டும்தான் எடுப்பாங்க. அதுலேயும் இந்த பருத்தி எடுக்கிறதுலையும் இப்போ பாருங்க, ஒரு சொலை எடுத்துக்கலாம். இது வந்து இப்போ இந்த ஒரு சொலையில வந்து விதை வந்து எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா one two three four five six seven eight nine. இப்போ பாருங்க, இந்த ஒரு பருத்தியில வந்து நைன் விதை இருக்கு. இப்போ அந்த நைன் விதையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதை வந்து தனியாக பிரித்து எடுப்பாங்க. பருத்தி விதை தனியாகவும் பருத்தி மட்டும் தனியாகவும். இதில் வந்து விதை தாங்க காசு. இதில் விதை தான் குவிண்டால் கணக்கில் எடுப்பாங்க. நூறு கிலோ சேர்ந்தது ஒரு குவிண்டால். ஸோ அதுதான் கணக்கு. ஆனால் இதில் வந்து இப்படி தான் போட்டு இந்த பருத்தி எடுக்கணும்.
இது போல தாங்க ஒவ்வொரு விவசாயியும் வந்து நமக்கு பருத்தியை வந்து உருவாக்கி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு மேனுஃபேக்சர் ஆகி நமக்கு வந்து உடையாகவும் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பெட்டு, பில்லோ இதுக்கெல்லாம் நமக்கு யூஸ் ஆகுது. ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Thank you for வாட்சிங்.